தனுசு ராசியை சேர்ந்த நம்ம சொந்தங்களுக்கு இப்போ ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு குரு பகவான் இப்போ ரொம்ப நல்ல நிலைமையில் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ராசிக்கு 4 குடையவரும் அவர்தான். அதனால் நிச்சயமாக இந்த வாரம் நீங்கள் சாதிப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் எந்த விதமான தடையும் இல்லை. சென்ற இடங்களெல்லாம் சிறப்பும் பெயரும் புகழும் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சொத்துக்கள் வாங்குவதற்கோ வீடு கட்டுவதற்கோ நல்ல வாய்ப்பு இருக்கிறது. வாகனங்கள், புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ்விப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறார். அதனால் ஆடம்பரத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நல்ல ட்ரெஸ் போடணும், நல்ல விலை உயர்ந்த வண்டி வாங்கணும், அதே மாதிரி நல்ல ஹோட்டலில் போய் சாப்பிடணும், எங்கேயாவது போய் சுற்றுலா போய் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் இந்த வாரத்தில் அதிகமாக காணப்படுது.